Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா 15ஆம் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கெட்ட குமாரன் கதைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது ஆக்சுவலாக ரெண்டு குமாரர்களை குறித்த கதைன்னு சொல்கிறது தான் நல்லது. அதில் எப்போவுமே இந்த ஒரு குமாரனை பார்த்து அவன் தான் கெட்ட குமாரன், அவன் தான் கெட்டு போயிட்டான், அவன் தான் தொலைஞ்சு போயிட்டானாக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், இந்த ரெண்டாவது குமாரனும் தொலைஞ்சு தான் போயிட்டான், அவனும் கெட்டு போயிட்டான் ஒரு விதத்தில். அதுதான் மெயின் காரியமாக இங்கே இயேசு பேசுகிறார் என்பதை உங்களுக்கு நான் எடுத்து காண்பிக்க போகிறேன். மூத்த குமாரத்தை குறித்து இங்கே என்ன போதிக்கப்படுகிறது? ஒன்று, இந்த மூத்த குமாரனும் இளைய குமாரனைப் போலவே தொலைந்து போனவனாய் இருக்கிறான். லாஸ்ட். அவன் எவ்வளோ தொலைஞ்சு போனவனா இருக்கானோ அதே மாதிரி இவனு அவன் பாருங்கள், வழி தப்பி போன ஆடு மாதிரி அவன். யார்? இளைய குமாரன். போய் தப்பான வழியில் போய் வாழ்க்கை நாசமாகி கெட்டு குட்டிச்சவரானான் பாருங்க. இவன் வீட்டில் தான் இருக்கான், அவன் நல்லா இருக்கிறான் ஆள், நல்லா தகப்பன் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருக்கிறான். ஆனால் இயேசு இங்கே போதிக்கிறத பார்த்தா அவர் என்ன சொல்ல வர்றாரு? இல்லை இல்லை இல்லை, நீ வெளியே பார்த்து ஏமாந்துடாத, இவனும் அவனை மாதிரியே தொலைஞ்சு போயிருக்கிறான். அவனை மாதிரியேன்னா அவன் போன மாதிரி போய் நாரி போய் வரல, இவன் வந்து போய் பன்னிகள் மத்தியில் உட்காந்தெல்லாம் வரல, பார்க்குறதுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கான், ஆனால் உள்ளே கெட்டு போயிட்டான்ப்பா இவன்ற, இவனும் தொலைஞ்சு போனவனா இருக்கிறாங்கிறத சொல்ல வர்றாரு. ரெண்டாவது, இந்த மூத்த சகோதரன் போன்றவர்கள் அவர்கள் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவார்கள், ஆனால் அதை வெறுப்பார்கள். எப்படி இருக்குன்னா அது இங்கே க்ளீனாக வருது பாருங்கள். 29ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான், இத்தனை வருஷமாய் உமக்கு ஊழியம் செய்து, இங்கிலீஷில் வரும்போது ரொம்ப அருமையாக வந்துட்டு, I slaved for you. New International Version NIVயில் சொல்லிடுது, all these years I slaved for you. நான் ஒரு அடிமை மாதிரி வேலை செஞ்சேன், ஊழியம்னு வந்துருச்சிங்க. ஊழியம் செய்து ஒரு காலம் உம்முடைய கற்பனையும் மீறாது இருந்தேன். கற்பனைன்னு வருதுங்க NIVயில் பாருங்கள், ஆர்டர், கர்த்தருடைய கற்பனை அப்படின்ற அர்த்தத்தில் சொல்கிறேன். ஆர்டர், அதாவது தகப்பனை பற்றி எப்படி எண்ணம் பாருங்கள். நீர் ஆர்டர் போட்டீர், கட்டளை கொடுக்குற மாதிரி யோசிக்கிறான். நீர் ஆர்டர் போட்டீர், ஏதோ கொடூரமான ஒரு ஆள் மாதிரி சித்தரிக்கிறான் பாருங்க. நீர் போட்ட ஆர்டரை ஒரு நாள் நான் மீறினது கிடையாது அப்படின்றான். உமக்காக அடிமை மாதிரி வேலை செஞ்சேன், அடிமை கணக்கில் வேலை செஞ்சேன், ஒரு ஆர்டரை கூட நான் மீறினதில்லை அப்படிங்கிறான். பாருங்க, நம்முடைய நற்கிரியினால தான் நாம் ரட்சிப்பை பெறுறோம் அப்படின்றது விசுவாசிக்கிறவர்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களைப் போல தெரிவார்கள். ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவருடைய உள்ளத்தில் இந்த கற்பனைகளை வெறுப்பார்கள். கற்பனைகளை கை கொள்ளுகிறார்களா? கை கொள்ளுவார்கள், ஆனால் வெறுப்பார்கள். எப்படி சொல்ற, சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
படிக்கிற காலத்தில் நீங்கள் கூட அது மாதிரி பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் அதை அனுபவிச்சிருக்கோம் இல்லையா? படிக்கணுமே, படித்து தொலையணுமேன்னு சொல்லி படிச்சிருக்கிறோம். இந்த டிகிரியை வாங்கணுமே, இதை வாங்கினா தானே பொழப்பு, இதை வாங்கினா தான் ஒரு வேலை கிடைக்கும், வாங்கினா தான் பொண்ணு கொடுப்பாங்க, வாங்கினா தான் எனக்கு சம்பளம் கிடைக்கும், வாங்கினா தான் பொழப்பு நடக்கும். ஆகவே அதுக்காக படித்து தொலைப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பாருங்கள். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சபிச்சுக்கிட்டே படிக்கிறது, வெறுத்துக்கிட்டே படிக்கிறது, அது ஒரு டைப்பு. வேற ஒரு டைப் பார்த்துருக்கிறீங்களா? அதுதான் பெஸ்ட்டு டைப்பு. விரும்பி படிக்கிறது, ரசித்து ருசித்து படிக்கிறது, ரொம்ப ஆவலாய் படிக்கிறது, தேடி தேடி படிக்கிறது, கஷ்டப்பட்டு படிக்கிறது, இரவு விளக்கு அணைக்காமல் உட்காந்து படிச்சிட்டு இருக்கிறது, முயற்சி பெருமுயற்சியில் இருக்கிறது, அது வேற. அப்படிப்பட்டவர்கள் பெரிய வெற்றிக்குள்ளே போகிறாங்க. இந்த மூத்த குமாரன் டைப் எப்படின்னா, படிப்பாங்களா, பாஸ் பண்ணுவாங்களா? பாஸ் பண்ணுவாங்க, படிப்பாங்க. ஆனால் உள்ளத்தில் அதை பற்றி வெறுப்பு, அந்த சப்ஜெக்டே பிடிக்கல அவங்களுக்கு. அவங்கள கொண்டு போய் அந்த வேலையில் விட்டிங்கன்னா உருப்படவே உருப்படாது அது. ஏன்னா அவங்களுக்கு தான் அதில் இன்ட்ரெஸ்டே கிடையாது, சும்மா பொழப்பு நடத்துறதுக்காக தான் அது. ஆனால் இந்த கிருபையை உணர்ந்த கிறிஸ்தவன், கிருபையை ருசி பார்த்த கிறிஸ்தவன் அப்படி கிடையாது. அவன் வந்து கர்த்தரை எதுக்கு நேசிக்கிறான், கர்த்தரை எதுக்கு அன்பு கூறுறான். மூத்த குமாரன் மாதிரி இல்லை. மூத்த குமாரன்னா அவனுக்கு சர்ச்சில் சொல்லிட்டாங்க, நீ இதை பண்ணலன்னா நீ நரகம் போவே அப்படின்ட்டான். ஆனால் நரகம் போகிறது ஐயோ, அதில் தப்புறதுக்காக நான் இதை செய்து கண்டிப்பாக என்ன பண்ணி தொலைக்கணுமே, நரகம் போயிடக்கூடாது, அதை பண்ணி தொலைச்சிடலாம், பைபிளில் சொல்கிறத பண்ணி தொலைச்சிடலாம், நரகம் போயிடக்கூடாது, அப்படி தான் அவன் எண்ணம். ஏன்னா அவங்க அப்படி போதிச்சிட்டாங்க. இவன் வந்து கிருபையை பின்பற்றுறவன், இவன் என்ன நினைக்கிறான், இவ்வளவு பெரிய பாவியாக இருந்த என்ன கர்த்தர் என்னை ரட்சித்து இவ்வளவா அன்பு கூர்ந்து எல்லாத்தையும் எனக்கு செஞ்சிருக்கிறாரு, நன்மையின் மேலே நன்மையினால் என்னை நிரப்பி இருக்கிறாரு. ஆகவே என் முழு இதயத்தோடு நான் அவர் அன்பு கூற போகிறேன், அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற போகிறேன், அவருக்காக நான் வாழ போகிறேன், அவர் சொல்கிறத செய்ய போகிறேன் அப்படின்னு அப்படி செய்கிறான். இவன் விருப்பப்பட்டு செய்கிறான், இவன் வந்து விருப்பம் இல்லாமல் செய்கிறான். அதுதான் வித்தியாசம். மூத்த சகோதரன் விருப்பம் இல்லாமல் செய்கிறான், இவன் விருப்பப்பட்டு செய்கிறான். மூணாவது, இந்த மூத்த சகோதரனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இருக்காது. ஏன்னா உள்ளத்தில் தேவனோடு தனக்கு இருக்கிற அந்த உறவை குறித்த ஒரு நிச்சயம் கிடையாது. அது மட்டும் இல்லை, மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறவனாக அவன் இருப்பான் மூத்த சகோதரன். இந்த மாதிரி ஆளுகளை பார்த்தீங்கன்னாலே இந்த மூத்த சகோதரன் அர்த்தம். மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறவனாக இருப்பான்.
ஒரு பக்கம் உள்ளத்தில் தனக்கே நிச்சயம் கிடையாது. சொல்கிறான், எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கூட தரல, அவனுக்கு அவ்வளோ பெரிய கொளுத்த கன்றை அடித்தீர்ன்றான். தகப்பன் சொல்கிறான், அப்பா நீ என்னை கேட்டதே இல்லையே, எனக்கு இருக்கிறதெல்லாம் உன்னுடையது தான், உன் சொத்து தான் எல்லாம், அவன் வாங்கிட்டு போயிட்டான், அவன் அழிச்சிட்டான், முடிஞ்சது அது கதை. இருக்கிறதெல்லாம் உன் சொத்தாச்சு, நீ கேட்டிருந்தானே உனக்கு கொடுத்துருப்பேன்ன்றான். கேட்கறதுக்கு ஏன் அவனுக்கு தைரியம் வரல? ஏன்னா தனக்கு பிதாவினிடத்தில் இருக்கிற ஸ்லாக்கியங்கள்லாம் என்னன்னே புரியல அவனுக்கு. பிதாவையே அவன் நேசிக்கலை, பிதாவையே புரிஞ்சு கொள்ளலை, பிதாவுடைய மனதே அவனுக்கு வழங்கலை. அவர் ஏதோ கடினமான ஒரு பொருளை நினச்சிட்டு இருக்கான், ஒரு ஆட்டுக்குட்டி கூட கொடுக்க மாட்டார் போல நினச்சிட்டு இருக்கிறான். அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே இருக்குது. அவனுக்கும் பிதாவுக்கும் இருக்கிற உறவை குறித்தே அவனுக்குள்ள ஒரு நிச்சயம் ஒரு கிடையாது. எனக்கு கேட்டால் கிடைக்கணுன்ற நிச்சயம் கிடையாது. பார்ட்டியே வச்சது கிடையாது, மியூசிக்கே சவுண்ட் பண்ணது கிடையாது, டான்ஸ் ஆடினதே கிடையாது, உள்ளத்தில் ஒரு டான்ஸே கிடையாது. என்ன ஆள் பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆள். மகிழ்ச்சியாக இருந்ததே கிடையாது, கொண்டாடினதே கிடையாது. எப்படி இருக்கு பாருங்க. ஆனால் இவனுடைய நிலையை குறித்து நிச்சயம் இல்லைன்னு சொன்னேன். ஆனால் அவன் தம்பியினுடைய நிலையை குறித்து அவரும் நிச்சயமாக இருக்கான் பாருங்க. வேசிகள்கிட்ட போய் இப்படி ஆஸ்தி அழிச்சிட்டு வந்தவனுக்கு இங்கே என்ன இடம், இங்கே இடம் இருக்கக்கூடாது அப்படின்றான். இந்த பரிசேயர்களுக்கு என்ன மாதிரி இருந்திருக்குன்றீங்க இதை கேட்கும்போது. பரிசேயர் என்ன சொல்கிறாங்க, இந்த வரி வசூலிக்கிறவர்களும் வேசிகளும் இங்கே வரக்கூடாது, இந்த கூட்டத்துக்கு வரக்கூடாது, இந்த கூட்டத்தில் அவனுக்கு என்ன வேலை, சேர்க்கிறீரே, ஏன் சேர்க்கிறீரு அப்படின்னு முறுமுறுக்கிறான். அதுக்கு தான் அந்த உவமையே சொல்கிறார் அவர். அவனுக்கு என்ன, அவனுக்கு தேவனோடு தங்களுக்கு இருக்கிற உறவை குறித்த ஒரு நிச்சயம் கிடையாது. ஆனால் இவங்கெல்லாம் வரக்கூடாது, இவங்கெல்லாம் தகுதி இல்லைன்னு மட்டும் நிச்சயமாக தெரியுது. அதே மாதிரி தான் அந்த மூத்த குமாரன் தனக்கு போய் ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கிட்டு வந்து கொண்டாடுறதுக்கு தெரியல, பாட்டி வைக்கிறதுக்கு தெரியல, அதுக்கு அவ்வளோ தைரியம் கிடையாது. கேட்டால் கிடைக்கும்ன்ற அந்த நிச்சயம் கிடையாது. நம்ம ஜெபம் பண்ணால் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. ஜெபம் பண்ணியிருந்தால் தானே தெரியும், கேட்டிருந்தானே தானே தெரியும், கிடச்சி பெற்றுக்கொண்டு சந்தோஷப்பட்டிருந்தா தானே தெரியும். அதெல்லாம் பண்ணது கிடையாது. நான் அப்படிப்பட்ட ஆவிக்குரியவன் கிடையாது. ஆனால் அடுத்தவன் தகுதி இல்லைன்றது மட்டும் நிச்சயமாக தெரியும். இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நான் நிறைய பார்த்துருக்கேன். அடுத்தவன் தகுதி இல்லைன்ற ரொம்ப கராராக, தகுதியே இல்லை பிரதர், நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படிமா. ஆனால் கிருபையை உணர்ந்த கிறிஸ்தவனை பாருங்கள், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவன், கிருபையை பற்றி அறிந்த கிறிஸ்தவனை பாருங்கள். அவனுக்கு தன்னை பார்க்குறான், தன்னுடைய இருதயத்தை பார்க்குறான், அவனுக்கு விளங்குது, நான் ஒன்றும் பூரணன் அல்ல, பர்ஃபெக்ட் கிடையாது அப்படின்னு விளங்குது. ஆனால் தேவனுடைய பார்வையிலே நான் விலையேற பெற்றவனாய் இருக்கிறேன் அப்படின்றதும் விளங்குது அவனுக்கு. ஆகவே தேவன் என்னை வெறுக்கலை, என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார், நான் இருக்கிறவனமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார், எனக்கு உதவி செய்கிறார், என்ன சுத்திகரித்து கழுவி வர வர பூர்ணமாக்கிட்டு வர்றாரு. அவருடைய கிரியை எனக்குள்ளே நடக்குது. என்ன அவர் நேசிக்கிறார், என்ன அன்பு கூர்றாரு, என்னை வச்சு காரியத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத அவன் உணர்றான். அவனுடைய நிலையை குறித்து அவனுக்கு ஒரு நிச்சயம் இருக்கிறது. கடவுள் என்ன ஒன்றும் தடியை வச்சு எப்போ அடிக்கலான்னு பார்த்துக்கிட்டு இல்லை, என்னை அன்பு கூர்றார், என்ன கர்த்தர் என்னை நடத்துகிறார், என்னை நேசிக்கிறார். நான் ஒன்றும் பூரணன் கிடையாது, இருந்தாலும் என்னை நேசிக்கிறார். தான் கிருபை. இப்போ தன்னை குறித்த ஒரு நிச்சயம் மற்றவர்களை பார்க்கும்போது அவனுக்கு வழங்குது. ஆமாம், அவனும் சரி கிடையாது தான், அவ்வளோ சரி கிடையாது, சில விஷயங்கள்லாம் கரெக்டு கிடையாது, இருந்தாலும் கர்த்தருக்குள்ளே வந்திருக்கான், கர்த்தருடைய பேரில் விசுவாசத்தை வச்சுருக்கான். அவனுக்காக நான் ஜெபிக்க போகிறேன், அவனுக்காக நான் உதவி செய்ய போகிறேன், அவனுக்கு ஒரு நண்பனாக இருக்க போகிறேன், அவனுக்கு எந்த விதத்தெல்லாம் உதவ முடியுமோ உதவ போகிறேன், கர்த்தருக்குள்ளே வளர்கிறதுக்கு இன்னும் சிறந்தவனாக மாறுறதுக்கு நான் உதவ போகிறேன் அப்படி யோசிக்கிறான். ரொம்ப கிரேஷியஸாக இருக்கிறான், கிருபை உள்ளவனாக அவன் இருக்கிறான். அது மட்டும் இல்லை, சந்தோஷம் அவனுக்கு. ஏன்னா கேட்டால் பெற்றுக்கொள்வோன்ற நிச்சயம் இருக்குது. நான் ஜெபிச்சா எனக்கு கிடைக்குன்ற நிச்சயம் இருக்குது. கேட்டு பெற்றுக்கொண்டிருக்கிறான். தான் இயேசு சொன்னார் இல்லையா, கேளுங்கள், கேட்டால் எதை கேட்டாலும் பரலோக பிதா உங்களுக்கு தருவார், உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி கேளுங்கள்னாரு. சந்தோஷம் தெரியும், உண்மையான விசுவாசிக்கு சந்தோஷம் தெரியும். ஏன்னா அவன் ஜெபிக்கிறான், கேட்கிறான், பெற்றுக்கொள்கிறான், எல்லாம் நடக்குது பாருங்க. அப்போ நாலாவது பாயிண்ட்டுக்கு வர்றோம். இந்த மூத்த குமாரனுடைய புத்தி என்ன? மற்றவர்களை தேவனுடைய குடும்பத்தில் வந்து சேர்க்க வேணும், கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். வெளியே இருக்கிறவனை, இன்றைக்கு தகுதி இல்லாதவன் போல காணப்படுகிறவனை உள்ளே கொண்டு வந்து வரவேற்று அவனை சேர்த்து தேவனுடைய பிள்ளை அவனை சேர்க்கணுங்கிற அந்த ஆர்வம் கிடையாது பாருங்க அவனுக்கு உள்ள. இதான் குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. இவன் அப்படிங்க வந்தான், அவன் முடிய பாரு எவ்வளோ நீளமாக இருக்குது, எப்படி எங்கே இங்கே ஏன் கோயிலுக்கு வர்றான் அவன் எவ்வளோ முடிய வச்சுக்கிட்டு, இது என்ன கோயிலா என்ன, அவன் சட்டை ஏன் எப்படி இருக்குது, அவன் ஏன் எப்படி ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கிறா, இது என்ன ட்ரெஸ்ஸாக இது? தான் மூத்த சகோதரன் மூத்த சகோதரிகள் இவங்கெல்லாம் அந்த ஒரு மென்டாலிட்டி. நான் கேட்குறேன், என்ன பார்பர் ஷாப்பாக நடத்துகிறோம், வந்தோடனே அவனுக்கு முடியை வெட்டி உங்கள் சைஸு கரெக்டாக வெட்டி உங்களை மாதிரி கிராப் வெட்டி உங்களை மாதிரி சட்டை மாட்டி அப்படி சேர்த்துக்கிறதுக்கு பார்பர் ஷாப்பும் இல்லை, டெய்லர் கடையும் இல்லை, இது சபை. எவ்வளோ முடி வச்சுருந்தா என்ன, எப்படி முடி வச்சுருந்தா, எப்படி வச்சுருக்கான், ஒருத்தன் எப்படி வச்சுருக்கான், எப்படி எப்படி வச்சுருக்கான், கலர் கலராக கூட வச்சுருக்கான். எல்லாத்தையும் கொண்டாந்து முதல்ல முடியை பற்றி ஒரு பிரசங்கம் பண்ண போகிறீங்களா? என்ன கலரில் இருக்கணும், எவ்வளோ நீளத்தில் இருக்கணும், எப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும், எல்லாம் பிரசங்கம் பண்ண போகிறீங்களா? கிடையாது. ஆண்டவரை பற்றி பிரசங்கம் பண்ணுங்க. எது எதெல்லாம் மாறணுமோ அது தானாக மாறிக்கும். ஆண்டவரை பற்றி அவருடைய அன்பை பற்றி பிரசங்கம் பண்ணி அவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு உதவி, அவன் நல்ல ஒரு மனுஷனாக வாழ்வதற்கு அவனுக்கு உதவி, அவனுக்கு ஒத்தாசை பண்ணி அவனுக்காக ஜெபித்து அவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அன்பு காட்டினா நல்ல வழிகளிலே அவன் வருவான். அதுதான் முக்கியம் பாருங்க. வந்த உடனே சிலர் சட்டையை மாற்றிடணும், கிராப்பை மாற்றிடணும், இதை மாற்றிடணும், அதை மாற்றிடணும், இவங்கள மாதிரி ஆக்கிடணும். எல்லாம் ஆக்கின பிறகு சொல்லுவான், அவன் பாடுறது எனக்கு பிடிக்கல, அது என்னது இது, இப்படி இப்படி ஆடிக்கிட்டு பாடுறான், அது என்னது ரொம்ப குதிக்கிறானே அவன், அவன் என்ன, அவன் பாட்டு எனக்கு பிடிக்கல, அவன் பாட்டு ரொம்ப மோசமாக்கும். அடப்பாவி மூத்த சகோதரனே, கொஞ்சம் இரக்கம் காட்டுப்பா, கொஞ்சம் இரக்கமுள்ளவனாரு, இரக்கமுள்ளவனாரு. உன் ப்ராப்ளம் வந்து அவன் ப்ராப்ளமோட பெருசு. இந்த ஆடுறவனே தேவலாம் போல இருக்குது, இந்த பாடுறவனே தேவலாம் போல இருக்குது, இந்த முடி வளர்த்தவனே தேவலாம் போல இருக்குதே. அதான் இயேசு சொல்கிறாரு, இந்த பாவியே தேவலான்றாரு, உன்னை காட்டிலும் பாவியே தேவலாங்கிறாரு. ஆமாம், அவன் பாவின்றது திட்டவட்டமாக விளங்குது, தெரியுது. அவன்கிட்ட மாற வேண்டியது நிறைய இருக்கலாம், ஒரு வேளை மாறட்டும் அவன். ஆனால் இது ரொம்ப மோசம், இவன் திருந்தவே மாட்டான் பாருங்க. இந்த பரிசேயனும் வேதபாரகனும் திருந்தவே மாட்டாங்க. அந்த பையன் பாருங்க, அந்த மூத்தவன் இவ்வளோ போய் தகப்பன் பேசுகிறாரு, கதை அப்படியே முடிஞ்சிருது. அவன் உள்ளே வரவே இல்லை போல இருக்கு, உள்ளே வரமாட்டேன்னு நிற்கிறான், கதை முடிஞ்சிருது, அவ்வளோதான். கேள்வி என்னன்னா, என்ன ஆனா அவன் மூத்த சகோதரன் என்ன ஆனா? அவ்வளோதான். அவன் இவ்வளோத்தையும் கேட்டு வீட்டுக்கு போயிட்டுருப்பான் பேசாமல். அவன் போட்டு அவன் இடத்துக்கு போயிட்டுருப்பான், இங்கே வரமாட்டான். என்ன அவ்வளோ கடினமான ஒரு உள்ளம் அங்கே. நல்லா கவனிச்சிங்களா? நான் சொல்லுகிறேன், கிருபை ஏற்றுக்கொள்ளுகிறது, அரவணைக்கிறது, கொண்டு வருகிறது, ஆட்களை உதவி செய்கிறது, அன்பு கூறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு இடமாக தான் சபை இருக்க வேண்டும். அந்த வேத பாரகரும் பரிசேயரும் வந்து சேர்க்காதேன்றதுல மும்முரமாக இருக்கிறான். இயேசு சேப்பன்றதுல மும்முரமாக இருக்கிறாரு, அன்பு கூறுவேன்றது மும்முரமாக இருக்கிறார். அரவணைப்பேன், முத்தம் கொடுப்பேன், விருந்து வைப்பேன், பாட்டும் களிப்பும் அங்கே இருக்கும், கொண்டாடுவேன்றாரு. நான் சொல்லுகிறேன், உங்களையும் என்னையும் கர்த்தர் கொண்டாடுகிறார், கொண்டாடுகிறாருங்க. மூத்த சகோதரர்கள் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம், கர்த்தர் கொண்டாடுகிறார் நம்மை. அதை பற்றி சந்தோஷப்படுங்க. மூத்த சகோதரனுடைய அந்த புத்தியை உள்ளவே விடாதீங்க, என்றைக்குமே உள்ள விடாதீங்க. அதுக்கு ஏன் அடையாளம் சொன்னேன் நான்? மூத்த சகோதரன் எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறீங்க ஏன் சொன்னேன்? நமக்கே சில நேரத்தில் அந்த புத்தி வந்துடும், கொஞ்சம் ஏமாந்தா அந்த புத்தி வந்துடும். அந்த புத்தி வராமல் தடுத்து பார்த்துக்குங்க. ஏற்றுக்கொள்ளுங்கள், அரவணையுங்கள், அன்பு கூறுங்கள், ஆசீர்வதியுங்கள். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார்.